அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Islatthai Arivom, your guide to Islamic knowledge and spirituality. இன்றைய வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொழுகைகளின் சிறப்புகள் பகுதியில் ஒன்றில் இரண்டாம் தலைப்பு முஃமின்களின் மிஃராஜ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜின் போது அல்லாஹ்வை தரிசிக்க சென்றார்கள். இறை உரையாடல் முடிந்ததும் மன நிம்மதியும் சந்தோஷமும் கரை புரண்டோடியது. தாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்ற நன்னோக்கத்தில் இறைவன் அளித்த தொழுகையை ஏற்றுக்கொண்டு பூலோகம் வந்தார்கள். நீ அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்ற எண்ணத்துடன் தொழு எனவும், இறைவனும் நபிமார்களும் உரையாடிய வார்த்தைகளான தஹியாத்தும் தொழுகையில் உள்ளது. எனவே அல்லாஹ் பார்க்கிறான், அவனுடன் தஹியாத் வார்த்தை மூலம் பேசுகிறோம், அதனை அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்ற நல்லெண்ணத்தில் காலம் முழுவதும் தொழுது கொண்டிருந்தால் கண்டிப்பாக ஒரு சமயம் இறைவனை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும். பேசும் சக்தி இல்லாத சின்னஞ்சிறு குழந்தையின் முகத்தை பார்த்து பெற்றோர்கள் தினமும் பலமுறை பேச்சு கொடுத்து கொண்டே இருப்பது வழக்கம். குழந்தையிடமிருந்து ஒரு பதிலும் வராது. ஆயினும் மீண்டும் மீண்டும் பெற்றோர்கள் பேச்சு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். நாள் ஆக ஆக குழந்தை ஆ ஊ என்று சொல்ல ஆரம்பித்து படிப்படியாக மழலை சொற்களால் உரையாடி பிறகு பதில் கூறும் நிலைக்கு வந்துவிடுவது போலவே, கருணையாளனுக்கெல்லாம் மகா கிருபையாளனான அல்லாஹ்விடம் தொழுகையில் நின்று மனம் ஒருமிக்கும் வரை மீண்டும் மீண்டும் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி வேண்டுகிறோம் என்று கேட்டுக்கொண்டே இருந்தால் கொஞ்ச காலத்திற்குள் நிச்சயம் பதில் கிடைக்கவே செய்யும். அந்த நிலை ஏற்படும் போது அது உண்மையான மிஃராஜாகவே ஆகிவிடுகிறது. இன்றும் பல நல்லடியார்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. கது அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீஹி ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். முஃமின்கள் திட்டமாக வெற்றியடைந்து விட்டனர். அவர்கள் எத்தகையோரென்றால் தங்களுடைய தொழுகையில் அவர்கள் உள்ளச்சம் உடையவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தாலா தன் திருமறையில் கூறியிருக்கிறான். இந்த ஆயத்து 23வது அத்தியாயத்தில் 1வது மற்றும் 2வது ஆயத்தாக இடம்பெற்றுள்ளது. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா ஃபார் வாட்சிங் Islatthai Arivom. See you on next video. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.